தரமான பிஓபிஎஃப் செஸ்டானே கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா. தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
அடுத்த விளையாட்டுச் செய்தி. தெற்காசிய கால்பந்தாட்ட தொடரில் இந்தியாவுக்கு எதிராக புரட்சிகர வெற்றியை ஈட்டிய நேபாள அணி இன்று அரையிறுதிக்கு முன்னேறியது. இதேவேளை உள்நாட்டில் போதிய அளவு போட்டிகள் இல்லாத காரணத்தினாலேயே இலங்கை கால்பந்தாட்ட அணி இந்த தொடரில் பின்னடைவை எதிர்நோக்கியுள்ளதென அதன் பயிற்றுநர் கூறுகின்றார்.
இந்த தொடரில் ஏ குழுவில் போட்டியிட்ட நேபாள அணி முதல் சுற்றில் 2 போட்டிகளில் வெற்றி பெற்றதுடன் எஞ்சிய ஒரு போட்டியை வெற்றி தோல்வியின்றி முடித்துக் கொண்டது. இந்திய மற்றும் நேபாள அணிகள் மோதிய இன்றைய போட்டியில் முதல் பகுதியில் ஒருவராலும் கோல் போட முடியவில்லை. எனினும் இரண்டாம் பகுதியில் 2 கோல்களை போட்ட நேபாள அணி போட்டியை 2-1 என முடித்துக் கொண்டது. அதற்கமைய ஏ குழுவிலிருந்து நேபாள மற்றும் இந்திய அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெற்றன. இதேவேளை பி குழுவில் இடம்பெற்ற இலங்கை தனது முதல் போட்டியில் மாலத்தீவிடம் 10-0 எனும் கோல் அடிப்படையில் தோல்வியடைந்தது. இது தெற்காசிய கால்பந்தாட்டத்தில் போட்டியொன்றில் ஓர் அணி பெற்ற அதிகபட்ச கோல்களாகும். அத்துடன் நேற்றைய தினம் ஆப்கானிஸ்தானை எதிர்கொண்ட இலங்கை அதில் 3-1 எனும் கோல் கணக்கில் தோல்வியடைந்தது.
தோல்வி அடைவதற்கான பிரச்சினைகள் இங்கு வந்த பிறகு உருவானவை அல்ல. எமது உரிய பயிற்சிகளை பெறுவதற்கு கிடைக்காததே அதற்கு காரணம். மழை காரணமாக மைதான வசதிகள் உரிய நேரத்தில் எமக்கு கிடைக்கவில்லை. 50 நாட்கள் பயிற்சியின் பின்னரே போட்டிகளுக்காக வந்தோம். அதேபோன்று எமது தேசிய மட்ட போட்டிகளில் போட்டித்தன்மை இல்லாததும் பாரியதொரு பிரச்சினையாகும். அதன் தரம் உயர்த்தப்படல் வேண்டும். நாம் நாடு திரும்பிய பின்னர் இது தொடர்பாக செயற்திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுப்போம்.